நீதிமன்றத்துக்கு வா. நீ ஒரு அமைச்சர், கோலிமாரோ சாலம்க்கு கோலிமாரோ தேஷ் விரோத் கத்தாரம்க்கு புகழ் தான் அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் யாரு? டெல்லியில அமைதியாக நடந்திருந்த சிஏ போராட்டத்தின் போது இந்த ஆள் பேசினா கலவரமே வெடிச்சுது, கோலி சுட்டு தள்ளுங்க அவனுங்களே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அமைச்சர் ஆனார் அவர். ஒரு பதவி உயர்வு கொடுத்தாங்க. அடடே, நம்மால் நல்ல மனுஷன், சூப்பராக பேசுறான், இவனை அமைச்சராக்குங்க அப்படின்னா. அப்போ அவர் எம்பியா தான் இருந்தார், என்னுடைய நினைவு சரியா இருந்தார். அவர் தான் வந்து கிருஷ்ணரோட அவங்க இதே தான் பேசுவானுங்க. நான் சொல்றேன், முஸ்லீம்களுடைய ஒரு காணி இடம் கூட இந்துக்களுக்கு தேவையில்லை. டேய், நாங்க எப்படி அந்த பிரச்சனைக்கு வந்தோம்? அது வந்து கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னால இஸ்லாம் வந்துச்சா? அந்த பிரச்சனைக்கு நாங்க வரவே இல்லையடா. அப்போ கூட நாங்க அந்த பிரச்சனைக்கு வரவே இல்லையே. ஒரு வக்ஃபு போர்டுங்கிறது எதற்காக நிறுவப்படுகிறது? அடிப்படை ஃபர்ஸ்ட் வக்ஃபுனா என்ன? தானம் செய்யப்படுதல் வக்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். நேற்று கூட நான் விவாதத்தில் இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன். அப்போ அதில் முக்கியமான பாயிண்டாக வந்து இவங்களே ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோவில் கொடுக்கும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Do all the Islamic countries have waqf board? அறிவு ஆற்றலை என்னன்னு சொல்றது, இஸ்லாமிக் கண்ட்ரியில் waqf board இருக்கான்னு கேட்குறேன். ஏன்டா மென்டல், இஸ்லாமிக் கண்ட்ரி எதுடா waqf board? முதல்ல ஒவ்வொரு மதம் பல மதங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த மதத்தினுடைய தரப்பட்ட தான பொருட்களை பாதுகாப்பதற்குன்னு ஒரு போர்டு தேவை. ஏன்னா எல்லா மதத்துடைய ஆளுங்க இருக்கிறாங்க. சரி, முதல்ல இந்த வாதம் சரியான்னா இவங்க சொல்ற எல்லா நாட்டிலையும் waqf board இருக்கு, வக்ஃபுக்கு அமைச்சரகமே இருக்கு. உங்களுக்கு கூட தெரியும், நான் பல இஸ்லாமிய நாடுகளோடு தொடர்பில் உள்ளவன் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். குவைத்தில் வந்து உசாரத்துல் அவுகாஃப், அவுகாஃப் மினிஸ்ட்ரினே இருக்கு. அவுகாஃப்னா வக்ஃபுடைய பன்மை, வக்ஃபுனா சிங்குலர், அவருடைய ப்ளூரல் வந்து அவுகாஃப், உசாரத்துல் அவுகாஃப், அவுகாஃப் மினிஸ்ட்ரி. இங்க இருக்கிற மாதிரி கிடையாது. எல்லா பள்ளிவாசல் இமாம்களும் மோதினார்களும் அவுகாஃபுடைய மினிஸ்ட்ரியின் கீழே சம்பளம் பெறக்கூடிய கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் அவங்க எல்லாரும். மினிஸ்ட்ரிக்கு பேரே வக்ஃபு மினிஸ்ட்ரி. யாரை முட்டாளாக்குறீங்கடா நீங்க? எப்படி அப்படி பச்சையா போய் பேசுறீங்க? ஒரு சாதாரண அதை நேற்று கூட நான் விவாதங்கள்ல சொன்னேன். மசூதி இது இருக்கு இல்லையா, மெக்கா இருக்கு இல்லையா, மெக்காவுக்கு உள்ள அந்த ஹரம்குள்ளே போகிறாங்க இல்லையா, அதில் போகும்போது உட்கார்றதுக்கு வந்து ஒரு சைனா சேர் மாதிரி கிடைக்கும். அப்படியே கையில் எடுத்துகிட்டு போகலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஊண்டி ஊண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதை 5 நினைவு சரியாக இருந்தால் 5 ரியால் நினைக்கிறேன். அது சைனீஸ் மேட். அது டக்குன்னு விரிச்சு உட்காந்துடலாம். இவ்வளவு தான் இருக்கும் பார்க்க. டக்குன்னு இப்படி விரிச்சு உட்காரலாம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அது வாங்க நிறைய பேர் யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு வாங்கி நீ வாங்கும்போது சொல்லிடுவாங்க இது வக்ஃபு அப்படின்வாங்க.
ஓகே. ம்.
அங்கே கடைங்க இருக்கும், வக்ஃபு குரான் வக்ஃப் பண்ணுவாங்க. அதை ஓத ஓத நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு குரான் வக்ஃப் வாங்கும்போது சொல்லுவாங்க, இது வக்ஃபு அப்படின்னு. ஆனால் நான் நினைக்கல பாலாஜி உட்காந்து வக்ஃபை பற்றி கேட்பாருன்னு, நான் அந்த வக்ஃபை பற்றி பேசுவேன்னு நான் நினைக்கல. But still I take it as a privilege.